அடுத்து நம்ம பார்க்க போற செக்மெண்ட் திருப்புமுனை. எல்லாருக்கும் ஒரு ஒரு டர்னிங் பாயிண்ட் லைஃப்ல வரும். அதுதான் மிகப்பெரிய பாடமாகவும் இருக்கும் நம்முடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு. அப்படி இருக்கும் பொழுது நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நிறைய ஃபெயிலியர்ஸை சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. உங்களோட பிஸ்னஸ்ல நிறைய இன்டர்வியூஸ் பார்த்துருக்கேன்.
ஆமாம்.
ஃபெயிலியர்ஸ் தான் வந்து மனுஷனை வந்து ஷேப் ஆக்கும். Failures is like a salt அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்து எல்லாராலையும் ஃபெயிலியர்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தாண்டி வர்றது வந்து சாத்தியம் இல்லை. தொடர் தோல்விகளை சந்திக்கும் பொழுது ஒரு லெவலுக்கு மேலே எக்ஸாஸ்ட் ஆயிடுறாங்க. திருப்பி திருப்பி ட்ரை பண்ணுறது வந்து ஃபெயிலியரை வந்து ஓகே இது வேண்டாம், நம்ம வேற விஷயத்துக்கு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வர வைக்குது. எஸ்பெஷலி இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் குறிப்பாக சொல்லணும்னா அவங்க வந்து ரிஸ்க் எடுக்கவே பயப்படுறாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு வாழ்க்கையை ஈஸியாக்கி கையில் கொடுத்துருச்சு இந்த டிஜிட்டல் யுகம் அப்படிங்கிறது. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் என்னென்ன விஷயங்களெல்லாம் கடந்து வந்தீங்க, how that made possible ஃபெயிலியர்ஸை வந்து சக்ஸஸாக மாற்றுற அந்த மேஜிக் எப்படி உங்களால் நிகழ்த்த முடிஞ்சது?
அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த ஃபெயிலியரை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக ஃபெயிலியரை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஏன்னா ஃபெயிலியரை வந்து உங்களுக்கு வேறு சாய்ஸ் கிடையாது. நீங்கள் வந்து நடுக்கடலில் இருக்கீங்கன்னா நீங்கள் நீந்தி வந்தே ஆகணும், அவ்வளோதான், உங்களுக்கு வேறு சாய்ஸ் கிடையாது.
ம்.
வேறு சக்ஸஸை ஹேண்டில் பண்ணுறது தான் கஷ்டம். சக்ஸஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கு தான் உங்களுக்கு நிறைய சாய்ஸ் இருக்குது. அதுலக்கு மேலே நீங்கள் சக்ஸஸாக இருந்து நீ நல்லவனாக இருக்கணும், நீ வந்து இன்னும் வளரணும், இன்னும் நீ அந்த இடத்துலேருந்து தான் கீழே விழுறது ரொம்ப ஈஸி.
ம், ம்.
அதனால் என்னை பொறுத்தவரைக்கும் ஃபெயிலியரை வந்து ஹேண்டில் பண்ணது ஒன்று என்ன பேர் நிறைய பேர் கேட்பாங்க, ஃபெயிலியரை நல்லா கே ஹேண்டில் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு.
ம்.
நான் ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா நான் எப்படி ஹேண்டில் பண்ணேன்னா, நான் வந்து அந்த ஆடியோ லேர்னிங்னு ஒரு அந்த அந்த ஒரு புக்கை கேட்டுட்டு திரும்ப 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 என்னுடைய மைண்டை நான் கண்டிஷன் பண்ணிக்கிட்டேன்.
ம்.
அதனால் என்ன முடியும் முடியும் முடியும்னு நான் வந்து நம்ப ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் நம்ப ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுக்கு உலகம் வந்து டைம் கொடுக்கும்.
ம்.
அதாவது அந்த பால்வாளியில் வந்து ரெண்டு தவளை விழுந்துருமா, அந்த தவளைக்கு என்ன தெரியுமா, ஜம்ப் பண்ண தெரியும், ரெண்டு ஜம்ப் பண்ணிகிட்டே இருக்கும்.
ம். ம்.
கொஞ்ச நேரம் கழித்து ஒரு தவளை ரியலைஸ் பண்ணுமா, இதுக்கு மேலே என்னால் ஜம்ப் பண்ண முடியாதுன்ட்டு உடனே பால்குள்ளே மூழ்கி அது கீழே போய் செத்து போயிடும். இன்னும் ஒரு தவளை என்னால் முடியும் என்னால் முடியும்னு ஜம்ப் பண்ணிகிட்டே இருக்கும்.
ம்.
கொஞ்ச நேரம் கழித்து பால் வந்து வெண்ணெயாகும், வெண்ணெய் மேலே ஏறி நின்று வெளியே வந்துடும்.
ம்.
இதை வந்து நான் ஒரு ஒரு நூறு இரநூறு டைம் இந்த கதையை கேட்டேன். கேட்டுட்டு நான் தான் அந்த தவளைன்னு நம்ப ஆரம்பிச்சிட்டேன். ஓகே, உடனே நடக்கலை, பட் அதை நம்ப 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 உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பால் வந்து வெண்ணெய் ஆகிற மாதிரி அந்த மாதிரி ஆகி அதுக்கு மேலே வெளியே வந்தது தான் என்னுடைய அந்த என்னுடைய லைஃபோடைய சி ஒன் ஒன் ஸ்டோரியில் சொல்கிறதுனா அதான் என்னுடைய லைஃபு.
ம்.
அதனால் இது யார் வேணாலும் ஒர்க் ஆகும்.
ம்.
ஃபார்முலான்னா five plus four equal to nine, so is six plus three, so is ten minus one. இவ்வளோதான் உங்களுக்கு வந்து இது யார் வேணால் யூஸ் பண்ணலாம், யார் யூஸ் பண்ணாலும் ஒர்க் ஆகும்.
ம்.
சில பேர் வந்து அதுக்கு வந்து ட்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரத்தில் சோர்ந்துருவாங்க.
ம்.
இந்த சோறாமல் இருக்கிறதுக்கு எனக்கு என்ன ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னு சொன்னால், இந்த திரும்ப திரும்ப ஆடியோ கேசட்டை திரும்ப திரும்ப கேட்டுட்டேன் நான். அதில் அந்த tough times never last tough people டூன்னு ஒரு ராபர்ட் ஷூலரோட ஒரு ஆடியோ கேசட்.
ம்.
அது கேட்டால் யாருமே என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை வந்து ஓவர் கம் பண்ண முடியும். அதை மாதிரி அதை திரும்ப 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 கேட்டுட்டு என்னுடைய மைண்டையே வந்து நான் வந்து நெகட்டிவாக எனக்கு திங்க் பண்ண தெரியாது. நீங்கள் ஒரு கிளாஸ் தண்ணி வைக்கிறோம், அதில் ஹாஃப் ஃபுல்லாக ஹார் ஹாஃப் எம்டியா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டுமே ஃபேக்ட் தான். அது நம்ம அதனால் அதை நான் பார்க்குற மனநிலை எனக்கு வந்து அந்த மைண்ட் செட் நான் எப்பயுமே பாசிட்டிவாக வச்சுக்கிட்டேன், ஃப்யூச்சரிஸ்டிக்காக வச்சுக்கிட்டேன், ஹாஃப் ஃபுல்லுன்னே பார்க்க கற்றுக்கிட்டேன்.
நாம எப்படி பார்க்குறோங்கிறதுல தான் இருக்கு.
எனக்கு அதில் ரொம்ப பிடிச்சது வந்து ஒரு அமெரிக்காவில் ஒருத்தர் வந்து இந்த பிளாக் டாக் ஒயிட் டாக் ரெண்டு டாகை வச்சுக்கிட்டு வா வாரம் வாரம் டாக் ஃபைட் நடத்துவாராம். அதை வந்து ஒரு வாரம் வந்து பிளாக் டாக் மேலே பெட்டு கட்டுவாராம், இன்னொரு வாரம் ஒயிட் ஒயிட் டாக் மேலே பெட்டு கட்டுவாராம். அதை ஒருத்தன் பார்த்துட்டே இருப்பானா, அந்த ஓனர்கிட்ட வந்து கேட்பானா, நானும் உங்களை பார்த்துட்டே இருக்கிறேன், ஒரு ஒரு வாரமும் நீங்கள் எந்த டாக் மேலே நீங்கள் பெட் கட்டுறீங்களோ அந்த டாக் ஜெயிக்குது, எப்படி உங்களுக்கு கரெக்டாக இந்த டாக் தான் ஜெயிக்குதுன்னு தெரியும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்பானா. அதுக்கு அந்த அவர் சொன்னாராம், அந்த வாரம் எந்த டாகுக்கு நான் அதிகமாக சாப்பாடு போட்டனோ அந்த டாக் ஜெயிக்கும் அப்படின்னு வாராம். அந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்கள்ட்டையும் ஒரு ரிச் டாக் இருக்குது, ஒரு புவர் டாக் இருக்குது, ஒரு எம்ப்ளாயி டாக் இருக்குது, ஒரு ஆண்டர்பிரனர் டாக் இருக்குது, ஒரு லேசி டாக் இருக்குது, ஒரு ஆக்டிவ் டாக் இருக்குது, ஒரு ஆம்பிஷியஸ் டாக் இருக்குது, ஒரு ஃபியர்ஃபுல் டாக் இருக்குது. எதை நம்ம அதிகம் ஃபீட் பண்ணுறோமோ அந்த டாக் வின் பண்ணும். எனக்கு வந்து நான் வந்து அந்த பாசிட்டிவ் டாகுக்கு ப்ராக்ரஸிவ் டாகுக்கு திரும்ப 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 எனக்குள்ளே இருக்கிறத ஃபீட் பண்ணிட்டேன். அதுதான் எனக்கு வந்து ஜெயிக்க வச்சுது. இவ்வளோதான் சிம்பிளான formula.
Fantastic. Such a great formula. இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் எல்லாம் நிச்சயமா இத வந்து தொடர்ச்சியா அப்ளை பண்ணி பார்க்கணும். சார், நீங்க ஆடியோ புக்ஸ்ன்னு தொடர்ச்சியா சொல்லிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு படிக்க நேரம் இல்லாதனால ஆடியோ புக்ஸ் சூஸ் பண்றீங்களா? இல்ல அது உங்களுக்கு ஈஸியா தென்பட்டுதா? Which is your favourite audio book?
எனக்கு வந்து நான் ஒரு தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டு.
Okay.
அந்த காலத்தில் ஆடியோ புக்கெல்லாம் இங்கிலீஷில் மட்டும்தான் வரும். ஓகே, எனக்கு வந்து எங்கள் அப்பா சொல்லிட்டாரு, ஏழாம் கிளாஸ் படிக்கும்போது பிஸ்னஸ் சக்ஸஸ் அண்ட் இங்கிலீஷாக ரிலேட்டடுன்னு சொல்லிட்டார். நான் அதனால் வந்து ஹிந்து பேப்பர் படிப்பேன், அதுக்கப்புறம் அந்த ரீடர்ஸ் டைஜஸ்டில் இருக்க கோட் படிப்பேன், அப்புறம் இப்படி தான் இவ்வளோ தான் தெரியும் எனக்கு.
ம்.
அதுக்கப்புறம் ஹிந்து பேஜ்னால் அந்த ஸ்போர்ட்ஸ் பேஜ் மட்டும்தான் படிப்பேன். அப்புறமா வந்து Coimbatore, bigger city, coed college, English medium, அப்படியே கண்ணு கட்டி விட்ட மாதிரி இருந்தது. நான் எங்கள் அப்பா சொல்லிட்டாரா அந்த business success and English are ரிலேட்டடுன்ட்டு. இதனால் இந்த சர்ச் மோட்லேயே இருக்கிறேன். இந்த பிளாட்ஃபார்ம்லேருந்தெல்லாம் புக்கு வாங்குவேன். How to win friends and influence people, என்னுடைய favourite book think and grow rich. அது டைட்டில் எல்லாத்தையும் சொல்லிடுது, Think and grow.
ஆமா. Think and grow rich.
ஆமாம், அதை வாங்கி ஒரு சாப்டர் படிப்பேன், ரெண்டு சாப்டர் படிப்பேன். தமிழ் மீடியம் பையனுக்கு போய் இதெல்லாம் கொடுத்தா என்ன பண்ணுவான் பாவம். ஆனால் அந்த சர்ச்லேயே இருக்கிறேன். அதுக்கப்புறமா இந்த ஆடியோ கேசட் ஒரு டைம் இருந்தேன். அதாவது நீங்கள் வந்து அந்த இந்த குரு will appear when சிஷ்யா is ready. நான் ரெடி ஆகிறேன். அந்த ரெடி ஆகி நான் அந்த தேடுதல்லே இருக்கும்போது ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அந்த புத்தர் சொல்லுவாங்கல்ல, அந்த போதி மரத்தில் எடுத்துகிட்டு போகிற போய் உட்காந்த உடனே போதி மரத்தில் அவருக்கு வந்து அவர் அதுக்கு முன்ன அந்த தேடுதல்லே இருக்கிறார். தேடுதலில் இருக்கிறது அவர் அங்கே போய் போதி மரத்தில் உட்கார்றாரு, அவருக்கு வந்து ஞானம் வருது. அந்த மாதிரி நானும் வந்து இந்த தேடுதல்ல இருக்கும்போது இந்த ஆடியோ கேசட் புக்கு வந்து எனக்கு வந்து கிடைக்குது. கேட்டுட்டு நான் போட்டு கேட்கும்போது இப்போ எனக்கு புரிய ஆரம்பிக்குது. ஓகே, அந்த புரிய ஆரம்பிக்கிறது தான் எனக்கு வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட். எனக்கு என்ன ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ண புக்கு, பிரச்சனையில் இருக்கிறவங்கெல்லாம் கேட்க வேண்டியது tough times never last, tough people do அப்படின்னு ராபர்ட் ஷூலரோட book.
Tough tough times never lose, tough people do.
Tough people do.
Okay.
அது வந்து பிரச்சனையில் இருக்கவங்க கேட்டாங்கன்னா எந்த பிரச்சனை வேணால் சால்வ் பண்ணலாம். அப்புறம் மேஜிக் ஆஃப் திங்கிங் பிக்னு ஒன்று இருக்குது, டேவிட் ஷ்வார்ட்ஸ். அது வந்து ஒரு பெரிய கனவு காண்றது எப்படி அப்படின்றத சொல்லிக் கொடுக்கும். அப்புறம் வந்து seven habits of highly effective பீப்புள்னு ஸ்டீவன் கவி. அதாவது உங்களால் ஒரே ஒரு புக்கு தான் வாழ்க்கையில் படிக்க முடியும் அப்படின்னா இந்த பகவத்கீதா, தம்மபதா, ஹோலி குரானு, பைபிளு, இதில் சொன்ன விஷயந்தான் திரும்ப செவன் ஹேபிட்ஸ்லேயும் சொல்கிறாரு ஸ்டீவன் கவி.
ம்.
ஆனால் என்ன சொல்கிறாருன்னா number one, number two, number three அப்படின்னு சொல்லுவார்.
ம்.
நம்பர் ஃபோர், அதாவது நமக்கு அந்த சீக்வன்ஸ் பண்ணி கொடுப்பார். நம்மளுடைய எல்லா புக்கில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று இருக்கும், அங்கே ஒன்று இருக்கும், நம்ம அதை அசம்பிள் பண்ணவே முடியாது.
ஆமா.
அது ரொம்ப முக்கியம். ஆ ரொம்ப முக்கியமானது அந்த சீக்வன்ஸ் பண்ணுறது.
காம்ப்ளிகேட்டடா இருக்கும். ம்.
எது ப்ரியாரிட்டி, எது ஒன்று, ஃபஸ்ட்டு ப்ரைவேட் விக்ட்ரி, அப்புறம் பப்ளிக் விக்ட்ரி. நம்ம எடுத்த உடனே வந்து உலகத்தை தான் எப்படி ஜெயிக்கிறதுன்னு யோசிப்போம். நம்மளை ஜெயிக்கிறது தான் ரொம்ப முக்கியம்.
உண்மதான்.
ஓகே, அந்த நம்ம ஜெயிக்கிறது ஃபஸ்ட்டு, முதல் மூணு ஹேபிட்டு. ரெண்டாவது மூணு ஹேபிட்டு வந்து நம்ம வந்து உலகத்தை ஜெயிக்கிறது. அப்புறம் ஏழாவது வந்து ரெனியூவல்னு சொல்லி ரொம்ப அழகாக சொல்லுவார். அந்த புக்கு தான் யாராவது ஒன்றே ஒன்று படிக்கணும்னா அந்த ஒரு புக்கை நீங்கள் வந்து படித்தாலோ கேட்டாலோ உங்களோட லைஃப் வந்து மாறிடும்.
ஓகே. நிச்சயமா நீங்க சொன்ன புக் வந்து இப்ப அப்கமிங் புக் ஃபேர்ல நிச்சயமா அதிகமா சேல் ஆகும் நம்புறேன். ஏன்னா ஆஃப்டர் அரவிந்த் சாமி செட் இந்த சைக்காலஜி ஆஃப் மணி நிறைய lot of copies has sold out after his advice. As like the same see எல்லாருமே அந்த பணம்ன்ற கேட்டாலே நிறைய வாங்கிடுவாங்க போல இருக்கு மக்கள். பியாண்ட் that மணி மேக்கிங்கை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னும் பொழுது நீங்க சொல்றது போல புத்தகங்கள் வந்து நிச்சயமா வாங்கி படிக்கலாம்.
மணி மேக்கிங்கை தெரிஞ்சுக்கணும், மணி சேவிங்கை தெரிஞ்சுக்கணும், மணி இன்வெஸ்டிங்கை தெரிஞ்சுக்கணும். உன்னுடைய நீங்கள் வந்து ஒரு ஆயிரம் ரூபா சம்பாதிக்கணும் சம்பாதிக்கிறீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபாயை நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிடணும்.
As a savings.
மீதி நைன் சேவிங்ஸ் இல்லை, இன்வெஸ்டிங்.
இன்வெஸ்டிங். ம்.
அந்த மீதி நைன் ஃபிஃப்டிக்கு தான் நீங்கள் செலவு பண்ணணும். இப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா பத்து வருஷத்தில் நீங்கள் பணக்காரன் ஆகிடுவீங்க.
ரியலி?
ம், அவ்வளோ சிம்பிள். ஆனால் அது பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. டிசிப்ளின் டெய்லி, அதான் மாதம் மாதம் ஒரு அஞ்சு பர்சன்ட் ஆஃப் நீங்கள் என்ன பணம் சம்பாதிக்கிறீங்களோ நீங்கள் அதை வந்து சே சேவ் பண்ணாங்கன்னா சம்பாதிச்சவங்க எல்லா வாழ்க்கையில் பண்ணவங்க எல்லாமே இந்த சிம்பிள் காம்பவுண்டிங் விஷயம் தான் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
Super sir. Sir, நமக்கு எல்லாருமே வந்து பெருசா ஒரு ரொம்ப மோசமான சூழ்நிலையை சந்திச்சோம் அப்படின்னா கோவிட் டைம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ கோவிட் டைமில் கல்யாணங்களும் நடக்காது, எந்த விதமே குறிப்பாக அழகு நிலையங்கள் சலூன்ஸ் வந்து அப்படியே விரிச்சோடி போன ஒரு சூழ்நிலை. ஏன்னா டச் இருக்கக்கூடாது, க்ளோஸ் டு கான்டாக்ட்னு. அப்படி இருக்கும்போது உங்களோட எம்ப்ளாயீஸை எப்படி நீங்கள் மேனேஜ் பண்ணீங்க? உங்களோட பிஸ்னஸை எப்படி நீங்கள் டவுன்ஃபால் ஆகாமல் ப்ரொடெக்ட் பண்ணீங்க?
ரெண்டு விஷயம் நடந்தது. ஒன்று வந்து நான் முதல்ல பிரச்சனைகள்லாம் சந்திச்சதுனால நான் வந்து இந்த கோவிட் வந்தபோது நான் ஒரு ஜூம் காலில் எங்களுடைய ஃப்ரான்ச்சைஸ் பார்ட்னர், எங்களுடைய நெட்வொர்க் எல்லாருக்கும் நான் சொன்னேன், அடுத்த வருஷம் டிசம்பரில் நம்ம இதை திரும்பி பார்த்தோம்னா நம்ம வந்து இந்த கோவிடுக்கு thank you சொல்லுவோம் நம்ம, அந்த மாதிரி நம்மளோட பிஸ்னஸ் வந்து டெவலப் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளைண்ட் ஃபெய்த்தில் சொல்லிட்டேன். திரும்பி பார்த்தா ஏன் சொன்னேன் எதுக்கு சொன்னேன்னு தெரியாது. அதாவது when your mind is weak, situation will look like a problem. அதே மைண்ட் நார்மலாக இருந்ததுன்னா it look like a challenge. Mind ஸ்ட்ராங்காக இருந்தால் same situation will look like an opportunity. எனக்கு கோவிட் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பட்டுச்சு. ஒரு காட்டில் போயின்னு இருக்கிறீங்க, உங்களுக்கு முன்ன திடீர்னு ஒரு சிங்கம் வந்தது, அப்போ உங்களுக்கு you have a problem. காட்டில் போயின்னு இருக்கிறீங்க, இந்த சிங்கம் வந்து நிற்குது, இல்லை ஒரு ஏகே ஃபார்ட்டி செவன் கன் இருக்குது. இப்போ சிங்கத்துக்கு ப்ராப்ளம். நம்ம முன்னாடி வந்த சிங்கம் வந்து கோவிட். அந்த கோவிடுக்கு முன்னாடி நீங்கள் ஏகே ஃபார்ட்டி செவன் கன்னை வச்சுட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அதனால் டிஜிட்டலாக எப்படி நம்ம வந்து ரெடி பண்ணுறது, இந்த டைமில் எப்படி ட்ரைனிங்கை ரெடி பண்ணுறது, என்னென்ன தப்பு பண்ணுறோம், எந்தெந்த இடத்துலாம் ப்ராஃபிட்டபிலிட்டி மிஸ் பண்ணுறோம். கோவிடுக்கு முன்னே இருந்து எங்களுக்கு நேச்சுரல்ஸ் பேஜ் த்ரீன்னு ஒரு ரெண்டே ரெண்டு பிராண்டாக இருந்தது, இன்றைக்கி பன்னெண்டு பிராண்ட் வச்சுருக்கோம். அதுதான் கோவிடில் எங்களுக்கு கிடைச்ச நன்மை. அந்த டைமில் எங்களோட ஃப்ரான்ச்சைசிக்கு வந்து நாங்கள் வந்து ரொம்ப தேங்க்ஃபுல். இப்பயும் நான் சொல்லுவேன், நான் நிறையா பேர் நாங்கள் முதல்ல இருந்ததெல்லாம் கொஞ்சம் பணம் கொடுத்து எப்படி ஹெல்ப் பண்ணுறதெல்லாம் பண்ணோம், அந்த ராயல்ட்டி சார்ஜ் பண்ணாமல் பண்ணோம், அதெல்லாம் பண்ணோம். ஆனாலும் வந்து பணம் பத்தலை. ஏன்னா கோவிட் ஒன்று, கோவிட் டூ, கோவிட் த்ரீன்னு வர ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் சலோன் தான் ரொம்ப மோஸ்ட் அஃபெக்டட். ஆமாம், டச்சுன்னா எல்லாம் பயந்து ஓடுவாங்க.
ஆமா.
இப்படி இருந்த சுச்சுவேஷனில் வந்து நிறைய பேர் வந்து உங்களுக்கு வந்து அப்படியே வந்து அப்படியே பல்ல கடிச்சு போயிட்டு இருந்தாங்க. சில பேர் அவங்களுடைய கோல்டெல்லாம் கூட அடமானம் வச்சு எங்களுடைய ஸ்டாஃப் எங்களுடைய ஸ்டாஃபை ஸ்மைல் ப்ரொவைடர்னு சொல்லுவோம், அவங்கள வந்து பார்த்துக்கிட்டு எல்லாம் வந்து பண்ணாங்க. அந்த மாதிரி பண்ணதில் தான் எங்களுடைய நெட்வொர்க் வந்து அப்படியே கலையாமல் அப்படியே வந்து இதுவாக இருந்தது. அது எனக்கு வந்து எப்பயுமே நான் உங்களுக்கு எப்பயும் thank you தேங்க்ஃபுல்லாக இருப்பேன். அவ்வளோ வந்து ஒரு ஒரு ஃப்ரான்ச்சைஸ் பார்ட்னரும் மோஸ்ட்லி விமன். அதனால தான் சொல்லுவேன் நான், விமன் ஒரு ஃப்ரான்ச்சைசி பிஸ்னஸ் எடுத்தாங்கன்னா அவங்க வெறும் பணம் மட்டும் சம்பாதிக்கிறது எப்படின்னு பார்க்க மாட்டாங்க, அவங்க அந்த பர்சனை பார்த்துக்கணுன்னு பார்ப்பாங்க. இது ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி பிஸ்னஸ், இது ஒரு பீப்புள் பிஸ்னஸ், அது விமனுக்கு தான் சூட் ஆகும். அதனால் இந்த பிஸ்னஸுக்கு இவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ரொம்ப வரப்பிரசாதம் மாதிரி.
ம்.
அதை கோவிட் டைமில் நான் ஆத்மார்த்தமாக உணர்ந்தேன் நான். அதனால் எப்பயுமே நான் அந்த கோவிட் டைமில் வந்து அந்த விஷயத்துக்கு நான் வந்து என்னுடைய ஃப்ரான்ச்சைஸ் நெட்வொர்க்குக்கு நான் ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருப்பேன். அந்த டைம் இருந்ததெல்லாம் அழகாக வந்து கரெக்ட் பண்ணோம். கரெக்ட் பண்ணி திரும்பி பார்த்தா எங்களுக்கு ரொம்ப கோவிடை ரொம்ப சூப்பராக நாங்கள் யூஸ் பண்ணிட்டோம். கோவிடில் அறுநூறு இருந்தோம், இப்போ eight hundred and fifty plus number of brands அது ஒரு நூறு வந்துடுச்சு. இன்டர்நேஷ்னல் போயிட்டோம், ப்ராடக்ட் வந்துடுச்சு, ட்ரைனிங் அகாடமி வந்துடுச்சு. It is super fast போயிடுச்சு எங்களுக்கு.
Okay. <laughs> Like a bullet train it is.
so அதனால் ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆனால் ஒரே பிஸ்னஸ் தான், நான் Dosa வியாபாரி.
Okay. Yeah, <laughs> exactly. Already you said. Sir, நீங்க as you said already நீங்க இந்த தோசை வியாபாரி ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னீங்க. Why it is saloon? ஏன்னா நீங்க வந்து ஆல்ரெடி உங்க அப்பா ஃபார்மசூட்டிக்கல்ல இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஷாம்பு ப்ராடக்ட்ஸ் அந்த மாதிரி தான் இருந்ததே ஒழிய கவுண்டர் சேல்ஸ்க்கு உண்டான ப்ராடக்ட்ஸ் அந்த மாதிரி தான் இருந்தது. இது எப்போ சர்வீஸ் பேஸ்டு ஒரு சலூனாக கிரியேட் பண்ணலாங்கிற ஐடியா முதல்ல யார் கொடுத்தது உங்களுக்கு?
சலோன் பிஸ்னஸ் நாங்கள் சூஸ் பண்ணல, அது எங்களை சூஸ் பண்ணிச்சு அப்படிதான் சொல்லணும்.
ஓகே.
அதுதான் வந்து உங்களுக்கு வந்து நிதர்சனம். Nature when it adds difficulty throws in brains also.
எப்பெல்லாம் நான் பணம் வச்சு நான் டிசிஷன் எடுத்திருக்கணும் அப்பெல்லாம் நான் தப்பாக எடுத்திருக்கிறேன். எப்பெல்லாம் எனக்கு பணம் இல்லாத போது நான் டிசிஷன் எடுத்திருக்கணும், என்னோட மூளை யூஸ் பண்ணியிருக்கிறேன். பணம் இருந்தபோது முதல்ல ராகா பண்ணும்போது ஒரு நார்த்தெல்லாம் எப்படி லான்ச் பண்ணுறதுன்னு சொல்லி ஒரு பெரிய மார்க்கெட் ரிசர்ச் ஏஜென்சிக்கு பத்து லட்ச ரூபா பணம் கொடுத்து ரிப்போர்ட் கொடுக்க சொன்னால் அவங்க ஸ்பைரல் பவுண்டில் எல்லாம் சூப்பராக போகும்னு கொடுத்தாங்க. அது சூப்பர் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதுக்கு அவங்க காரணம் இல்லை, நான் சரியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணல. இந்த டைம் என்கிட்ட பணமே இல்லை, ஆனால் நானே எல்லா டிசிஷனும் எடுக்கணும் போது ப்ளஸ் என்ன மைனஸ் என்னன்னு நாம போட்டு அவ்வளோ இன்வால்வ் பண்ணுறேன். அதனால் நான் எப்போ சொல்கிறது, entrepreneurship is about going from one failure to another without losing enthusiasm. இதுதான் Entrepreneurship. ஒரு ஃபெயிலியர்லேருந்து அடுத்த ஃபெயிலியர், அடுத்த ஃபெயிலியர்லேருந்து அடுத்த ஃபெயிலியர், அடுத்த ஃபெயிலியர்லேருந்து அடுத்த ஃபெயிலியர், அடுத்த ஃபெயிலியர்லேருந்து சக்ஸஸ் வந்துடும். நீங்கள் குழந்தை பிறந்த உடனே எடுத்த உடனே அது எழுந்து ஓட போகிறதில்ல. அது எழுந்ததும் அது நிற்க பார்க்கும், கீ தவழும், அப்புறம் நிற்க பார்க்கும், கீழே விழும், அப்போல்லாம் கைத்தட்டுவோம் நம்ம. ஓகே, அப்படி தான் வந்து குழந்தை வந்து எழுந்து நின்று நடத்து ஓட ஆரம்பிக்கும். பிஸ்னஸும் அந்த மாதிரி தான்.
So you are learning from your mistakes.
S Yes, எல்லா பிஸ்னஸும் யார் யாரெல்லாம் மிஸ்டேக் இல்லாமல் பெரிய சக்ஸஸ் கிடையாது, ஃபெயிலியர் இல்லாமல் பெரிய சக்ஸஸ் கிடையாது. அந்த மிஸ்டேக் எல்லாம் எப்படி நம்ம லேர்னிங் ஆக்குறவங்க தான் அவங்க வந்து அடுத்த லெவலுக்கு அடுத்த லெவலுக்கு போவாங்க. அதை பார்த்து பயந்துடுறவங்க அவங்க ரேஸ்லேருந்து விலகி போயிடுவாங்க.
நீங்க அப்துல் கலாம் சார் சொன்னது அனோட்டேஷன் சொன்னீங்க. இன்னைக்கு வந்து இந்தியன் பீப்புள் வந்து நிறைய பேர் வந்து வேலை கொடுக்கக்கூடிய இடத்துல வரணும்னு உங்க அப்பா அப்பயே சொல்லிட்டாரு, அப்துல் கலாம் சொன்ன விஷயத்தன்னு சொன்னீங்க. இன்னைக்கு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஐடியாலஜியோடு உள்ள வரக்கூடிய யங் ஆண்டர்பிரினர்ஸ்க்கு நீங்க ஒரு அட்வைஸ் கொடுக்கணும் அப்படின்னா என்ன அட்வைஸ் கொடுப்பீங்க?
பிஸ்னஸ் பண்ண வராதிங்க.
என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க?
முதல் ரொம்ப நாளுக்கு அப்புறம் சமுதாயம் வந்து இன்னைக்கு வந்து ஆண்டர்பிரினர்ஷிப்புக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக இருக்குது. எங்கள் காலத்துலலாம் கல்யாணம் ஆகணும்னா நீங்கள் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்கணும், டாக்டராக இருக்கணும், இல்லைன்னா பேங்க் ஆஃபீஸராக இருக்கணும். அதுக்கப்புறம் உங்கள் காலத்துலலாம் இன்ஜினியராக இருக்கணும், ஓகே, ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணணும், இந்த மாதிரி தான். இப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் அப்புக்கெல்லாம் பொண்ணு கொடுக்குறாங்க.
மணி.
இதில் வந்து இவங்க ஃபெயில் ஆகிட்டாங்கன்னா இன்றைக்கி பிரச்சனை. எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, எக்ஸ்பீரியன்ஸே இல்லாமல் போய் ஸ்டார்ட் அப்னு ஏதோ ஒரு ஒரு மோகத்தில் இருக்கிறாங்க. அவங்க அந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கிட்டு படிக்கிறதுக்கெல்லாம் செலவு பண்ணுறாங்க, ஸ்கூலுக்கு செலவு பண்ணுறாங்க, காலேஜ் செலவு பண்ணுறாங்க. ரியல் லைஃப் வந்தோடனே எவ்வளோ பணம் சம்பாதிக்கிறதுன்னு முதல்ல வந்து what you learn is more important than what you earn. Dhirubhai அம்பானின்னு எனக்கு ரொம்ப பிடிச்ச இந்தியன் ஆண்டர்பிரினரு. ஒரு பெட்ரோல் பம்ப் பாயாக வந்து சவுதி அரேபியாவுக்கு போவார். காலையில் ஒரு பெட்ரோல் போட்டுன்னு இருப்பாராம் ஒரு ட்ராக்குக்கு, இன்னொரு ட்ராக்கில் ஒரு பெரிய கார் வரும், எல்லாரும் அதுக்கு ரஷ் பண்ணி போவாங்க. யார் அவருன்னு கேட்பார். அவர் தெரியாதா, அவர் ஒரு பெரிய ஆயில் வெல் ஓனரு, அவருக்கு சல்யூட் அடித்தா நிறைய டிப்ஸ் கொடுப்பாருன்னுவார். அவர் சொல்லார், நான் சல்யூட்லாம் அடிக்க மாட்டேன், ஒரு நாள் நானும் ஆயில் வெல் வா வாங்குவேன் அப்படின்னு வரான். எல்லாரும் சிரிப்பாங்களாம். பெட்ரோல் பம்பு பையன் நைட்டு போயிட்டு அக்கௌண்ட்ஸ் எழுதுவாராம் ஒரு ஆடிட்டர் கிட்ட. முடிஞ்ச உடனே அந்த ஆடிட்டரோட அசிஸ்டன்ட் வந்து சேலரி செக் கொடுக்குறாரு மாதம், அது வாங்க மாட்டார். ஏன்பா வாங்க மாட்டேற அப்படின்னு கேட்ட உடனே அதுக்கு வந்து தீருபாய் சொல்லுவாராம், நான் இங்கே வந்து பணம் சம்பாதிக்க வரல, அக்கௌண்ட்ஸ் கற்றுக்க வந்திருக்கிறேன், அதனால தான் அவரால் அந்த இடத்துக்கு போக முடிஞ்சுது. அதனால் நீங்கள் வந்து இந்த ஆண்டர்ப்ரனர்லாம் முதல்ல காலேஜ் முடித்த உடனே நீங்கள் ஜாபுக்கு நீங்கள் ரெடின்னு நினச்சிடாதீங்க. Real life is different.
College is different. அதனால் அந்த ரியல் லைஃப்பில் நீங்கள் கொஞ்சம் பாடத்தை கற்றுக்கிட்டு அப்புறமா நீங்கள் அது நீங்கள் எந்த ஃபீல்டு உங்களுக்கு பிடிக்குமோ அந்த ஃபீல்டில் யார் நல்லா பண்ணுறாங்களோ அவங்களோட ரெண்டு டு மூணு வருஷம் ஒர்க் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு சலூன் ஆரம்பிக்கணும்னு நினச்சிக்கோங்க. எங்களோட வந்து ஒரு மூணு வருஷம் ஒர்க் பண்ணீங்கன்னா உங்களோட பாசிபிலிட்டி ஆஃப் சக்ஸஸ் இன்க்ரீசஸ். என்ன பொருள் வாங்கணும், எப்படி பிராண்டை பொசிஷன் பண்ணணும், எப்படி ப்ரொமோட் பண்ணணும், எப்படி ஃப்ரான்ச்சைஸ் ஐடென்டிஃபை, எல்லாமே உங்களுக்கு அத்துப்படி ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும். அது இல்லாமல் நீங்கள் எடுத்த உடனே ஒன்றுமே தெரியாமல் நீங்கள் போய் குதிச்சிட்டிங்கன்னா, நீங்கள் ஃபெயில் ஆகிட்டீங்கன்னா நீங்களும் பயந்துருவீங்க, குடும்பமும் பயந்துரும், சமுதாயமும் பயந்துரும். அதனால் வந்து நான் எல்லாருக்கும் சொல்கிறது, உங்களுக்கு முதல் two to three years experience வாங்கிக்கோங்க, அதுக்கப்புறம் பிஸ்னஸ் ஆரம்பிங்க. நீங்கள் வந்து மிகப்பெரிய சக்ஸஸ்க்கு போவீங்க. உங்களோட ஃபெயிலியர் இதுவும் குறைஞ்சிரும் உங்களுக்கு. அதுதான் இந்த சொல்கிறேன்.
சரி, என்னுடைய ஒரு பர்சனல் கொஷின் நான் கேட்குறேன். இன்றைக்கி வந்து நிறைய ஆண்டர்பிரினர்ஸோட பசங்க வந்து ஆண்டர்பிரினர்ஸாக இல்லாமல் somewhere they are working which they are very very much passionate. So ஒரு ஒரு பிஸ்னஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு பிஸ்னஸ் போயிட்டு இருக்கும்போது அது அவங்களுடைய அடுத்த ஜெனரேஷன்ஸ் எடுக்காமல் போகிறது வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது வந்து மிகப்பெரிய தவறு. தவறு வந்து அந்த பசங்க மட்டும் மேலே மட்டுமல்ல, அது பேரண்ட்ஸ் மேலேயும் இருக்குது. அது வந்து எப்படி அவங்கள வந்து நம்மளுடைய ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்ததை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறது இவங்க தான் பெஸ்ட்டு பர்சன். இவங்களே இன்னொன்று புதுசாக இன்றைக்கி ஒன்று ஆரம்பித்தா இந்த லெவல் ரீச் ஆகிறதுக்கே முப்பது நாற்பது வருஷம் ஆகிடும். அதை அவங்க லேட்டாக தான் புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா கொஞ்ச நாள் வரைக்கும் அப்பா அம்மாவோட ஒர்க் பண்ணுறது கொஞ்சம் அவங்களுக்கு பிடிக்காது. இது என்ன வந்து ஒரு அந்த அந்த ஃபேமிலிலேயும் இருக்குது, பிஸ்னஸ்லேயும் இருக்குது, நான் எனக்கு பிடிச்ச மாதிரி ஒர்க் பண்ணணும் அப்படின்றது அந்த ஒரு இதில் வந்து எல்லாரும் ட்ரை பண்ணுவாங்க.
குறிப்பா சினிமாவை பார்த்து பசங்க வந்து கெட்டு போறாங்க. பிடிச்ச வேலை கம்மி சம்பளமா இருந்தாலும் மன நிறைவா இருக்கு. இந்த மாதிரி சேட்டை பிடிச்சிட்டே பசங்க திரிஞ்சிட்டு இருக்காங்க.
அந்த மாதிரி வந்து அவங்களோட எக்ஸ்பென்ஸ் அவங்களுக்கு கம்மி பிடிக்க தெரிஞ்சதுன்னா நான் அவங்கள பாராட்டுவேன். அப்பா அம்மா கிட்ட பணத்துக்கு மட்டும் ஆட்டையை போட்டுறாங்க தனியாக,
<laughs>
ஆனால் வந்து பேசுறது மட்டும் படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது அனுமார் கோயில் கான்செப்ட் இல்லை பண்ணுறாங்க.
புரியுது. <laughs>
அது வந்து ரொம்ப தவறு. அவங்களால உண்மையாலுமே அந்த வந்து அவனுக்கு பிடிச்சது தான் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க பிடிச்சது தான் பண்ணணும். ஆனால் அதுக்கான ஸ்ட்ரகிள் போகிறதுக்கான தைரியம் இருக்கான்றது அவங்க கொஸ்டின் கேட்டுக்கணும். ஸோ அந்த இல்லாமல் பண்ணுறது தான் என்னை பொறுத்தவரை அங்கே தவறாக நான் ஃபீல் பண்ணுறேன். நான் இன்னைக்கு நம்ம பேரண்ட்ஸும் அவங்கள பசங்களை எப்படி இன்டெகிரேட் பண்ணுறதுன்னு திங்க் பண்ணணும். அது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நான் நானுமே என்னுடைய பையனை வந்து இன்னைக்கு திரும்ப நேச்சுரல்ஸ் கொண்டு வரதுக்குள்ளே அவர் வந்து ரெட் பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சைனீஸ் டேக்அவே பிஸ்னஸ், அவர் ஃபுட் பிஸ்னஸ் தான் பிடிக்கும்னு ஆரம்பிச்சாப்புல.
ம். ஓகே.
அப்புறமா கொஞ்சம் திரும்ப வந்து இங்கே கூட்டு வரதுக்கு எனக்கு வந்து ஒரு ஒரு விட்டு தான் பிடிக்கணும்.
<laughs>
அவங்கள எடுத்த உடனே நீங்கள் வந்து இதே கொடுக்கலன்னா அவங்க அதுவே ஒரு இதுவாகிடும். அதனால் அவங்களுக்கு அவங்களோட போகிற மாதிரி போய் அப்புறம் உள்ளே கொண்டு வரணும் நம்ம.
ஓகே.
பட் ஒன் திங், நீங்கள் நல்லா பண்ணுறீங்க அப்படின்ற கான்ஃபிடென்ஸும் அந்த அந்த மெசேஜ் அவங்களுக்கு போயிடுச்சுன்னா அவங்க எப்படியா வந்துடுவாங்க. ஏன்னா இதுதான் அவங்களுக்கு வந்து தேர் ரைட்ஃபுல் பிளேஸ் இதுதான். அப்படி இல்லையா பசங்க வரலன்னா பரவாயில்ல, அவங்க தான் ரன் பண்ணணும்னு தேவையில்லை.
தேவை
யார் வந்து திறமையானவர்கள் தான் ரன் பண்ணணும் தவிர என்னுடைய பிளட்டு தான் ரன் பண்ணணும் அப்படின்னு தேவையே கிடையாது.
அப்படி தேவையில்லை.
அப்படி பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் க்ரோ ஆகாது.
Whoever is capable only should run it. இன்னைக்கு அடுத்த ஜென்ரேஷன் வந்து என்னோட இது வந்து என்னோட பையனோ பொண்ணோ தயாராக இருந்தாங்கன்னா தான் அவங்களுக்கு கொடுக்க முடியும் தவிர, தயாராக இல்லைன்னா அவங்க ஷேர் ஹோல்டராக இருப்பாங்க. Day to day management professionals பண்ணுவாங்க. அப்படி பண்ணாதான் பிஸ்னஸுக்கு நல்லது. இந்த சேரில் உட்காந்தா பிஸ்னஸுக்கு எது நல்லதோ அந்த டிசிஷன் தான் நான் எடுக்கணும். ஓகே, அதுதான் அதுதான் வந்து பிஸ்னஸ்மேன்.
புரியுது. ரொம்ப சூப்பர் சார். நம்மளோட இந்த திருப்புமுனை செக்மெண்ட்ல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை வந்து ரொம்ப கேஷுவலா, ஜோவியலா எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க.